ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 56. யாயேதே பித்ருதேவானாம் அயனே வேத நிர்மித்தே சாஸ்திரேன சக்ஷுஷா வேத ஜனஸ்தோபி ந முஹ்யதி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யா எவனொருவன், ஏதே மேலே பரிந்துரைக்கப்பட்ட இந்த வழியில், பித்ரு தேவானாம் பித்ருயானம் மற்றும் தேவயானம் எனப்படும், அயனே இவ்வழியில், வேத நிர்மிதே வேதங்களில் சிபாரிசு செய்யப்பட்டுள்ள, சாஸ்திரேன ஒழுங்கான வேத கல்வியினால், சக்ஷுஷா ஞான கண்களினால், வேத முழுமையாக அறிந்துள்ள, ஜனஸ்த ஒரு உடலை ஏற்றுள்ள ஒருவன், அபி என்ற போதிலும், ந ஒருபோதும் இல்லை, முஹ்யதி குழப்பமடைகிறான். டிரான்ஸ்லேஷன். ஜட உடலில் வாழ்ந்து கொண்டிருந்த போதிலும் பித்ருயானம் மற்றும் தேவயானம் எனப்படும் மார்க்கங்களை முழுமையாக அறிந்திருப்பதால் வேத கல்வியினால் ஞான கண்களை பெற்றுள்ள ஒருவன் இந்த ஜட உலகில் குழப்பமடைவதே இல்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஆச்சாரியவான் புருஷோ வேதக, அதாவது உண்மையான ஆன்மீக குருவினால் வழிகாட்டப்படுபவன் அழிவற்ற ஞானம் அடங்கிய வேதங்களில் கூறப்பட்டுள்ளபடி அனைத்தையும் புரிந்து கொள்கிறான். ஆச்சாரியோபாசனம் என்று ஸ்ரீமத் பகவத்கீதை பரிந்துரைப்பது போல உண்மை ஞானத்திற்கு ஒருவன் ஆச்சாரியரை அணுக வேண்டும். தத்விஜார்த்தாம் ச குரும் ஏவாபிகச்சேத். ஒருவர் ஆன்மீக குருவை அணுக வேண்டும். இதனால் பக்குவ ஞானத்தை பெற முடியும். ஆன்மீக குருவினால் வழிகாட்டப்படும் பொழுது வாழ்வின் முடிவான லட்சியத்தை ஒருவன் அடைகிறான். பதம் 57. ஆதவ் அந்தே ஜனானாம் சத் பகிர் அந்தக பராவரம் ஞானம் ஞேயம் வச்சோ வாச்சியம் தமோ ஜோதிஸ்து அயம் ஸ்வயம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஆதவ் ஆரம்பத்தில், அந்தே முடிவில், ஜனானாம் அனைத்து ஜீவராசிகளின், சத் எப்போதும் இருக்கும், பகி புறமும், அந்த உள்ளும், பர உன்னதமான, அவரம் பௌதீக, ஞானம் அறிவு, ஞேயம் அறியப்பட வேண்டிய பொருள், வச்ச சொற்கள், வாச்சியம் முடிவான லட்சியம், தம இருள், ஜோதி ஒளி, தூ உண்மையில், அயம் பகவான், ஸ்வயம் தானே ஆவார். டிரான்ஸ்லேஷன்.
யார் உள்ளும் புறமாகவும் அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளும் அனைத்திற்கும் ஆரம்பமும் முடிவாகவும் அனுபவிக்கப்படுவதாயும் உயர்ந்தது தாழ்ந்தது ஆகிய அனைத்தையும் அனுபவிப்பவராகவும் இருக்கிறாரோ அவரே பூரண உண்மையாவார். அவர் எப்போதும் அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் சித்தரிப்பாகவும் சித்தரிக்கப்படும் பொருளாகவும் இருளாகவும் ஒளியாகவும் இருக்கிறார். இவ்வாறாக பரமபுருஷ பகவானே அனைத்தும் ஆவார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இங்கு சர்வம் கல்விதம் பிரம்ம என்ற வேத சூத்திரம் விவரிக்கப்படுகிறது. இது சதுஸ்லோகி பாகவதத்திலும் விவரிக்கப்பட்டுள்ளது. அகம் ஏவாசம் ஏவாக்ரே பிரகிருதிம் யாந்தி மாமிகாம், அதாவது அழிவிற்கு பிறகு அனைத்துமே பகவான் கிருஷ்ணருக்குள் ஒடுங்கி விடுகின்றன. இவ்வாறாக பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரே உண்மையில் அனைத்துமாக இருக்கிறார். பந்தப்பட்ட நிலையில் நாம் இதை புரிந்து கொள்ள முடியாமல் குழப்பமடைகிறோம். ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அனைத்திற்கும் காரணம் என்பதை பூரணமான முக்தி நிலையில் நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஈஸ்வரஹ பரமா கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வகாரண காரணம். கோவிந்தன் எனப்படும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பரம ஆளுநர் ஆவார். அவருக்கு நித்தியமான ஆனந்தமயமான ஆன்மீகமான ஒரு திருமேனி இருக்கிறது. பகவான் கிருஷ்ணரே அனைத்திற்கும் மூலம். அவர் எல்லா காரணங்களுக்கும் மூல காரணம் என்பதால் அவருக்கு வேறெந்த மூலமும் இல்லை. இது ஸ்ரீ பிரம்ம சம்ஹிதையில் பிரம்மாவால் கூறப்பட்டுள்ள ஸ்லோகம். இதுவே அறிவின் பூரணத்துவம் ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் 56 57 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.